ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். நிறைய நாவல்கள், சிறுகதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவில் ஒரு கதை கேட்க போகிறோம். யாருடைய கதை அப்படின்னா திரு சாவி அவர்கள் எழுதிய தங்கச் சங்கிலி அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? அம்புஜத்தோட பிறந்தாத்துல இருந்து திரள் திரளா வந்து என் வீட்டுல முகாம் போட்டுட்டாங்க. வந்து சௌக்கியமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அநேகம் பேரு. ஆனா அவங்க பேரையெல்லாம் சொன்னா அவங்க அவங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வந்துரும். அது என் மனைவி இருக்காளே, மனுஷ சுபாவமே அப்படித்தானே. அவங்கள சொல்லி என்ன பயன்? சாதாரண நாட்கள்லயே அவளுடைய சொந்தக்காரங்கெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துருவாங்க. அது இல்லாம இப்ப கிறிஸ்துமஸ் போது சொல்லணுமா என்ன? அவசியமா இருந்தால் ஒழிய பிரயாணம் செய்யாதீங்கன்னு ரயில்வேக்காரங்க என்னதான் விளம்பரம் செஞ்சாலும் அதை இவங்க லட்சியம் செய்யறதே இல்லை. இவங்களுக்காக நான் பழைய வீட்டையெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு பேசி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கூட்டம் நிறைய இருந்தா வீடு பெருசா வேணும் இல்லையோ. வீடு கல்யாணம் பட்ட பாடா இருக்கு. முந்தா நாள் 4 வீச காஃபி கொட்டை வாங்கினேன். இன்னைக்கு மறுபடியும் என்னோட மனைவி, யாரங்கி உங்களைத்தான், காது என்ன மந்தமா போச்சோ? நான் ஒருத்தி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். காஃபி கொட்டை தீந்துருச்சுன்னு காலம்பரை புடிச்சு சொல்றனே, உங்க காதுல விழல ஏன்னா சொல்லுங்கோ அப்படின்னு கேக்குறா. நான் என்னத்த பண்றது? சதா சர்வகாலமும் வேலைக்காரன் காஃபி கொட்டை இடிச்சபடியே இருக்கிறான். காஃபி கலக்கிற கங்காளத்தை வேலைக்காரி தொடக்கிக்கிட்டே இருக்கா. வந்திருக்கிற பரிவாரங்களுக்கு தினமும் சினிமா போக நான் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதுவும் 2ஆம் வகுப்பு டிக்கெட் வாங்கி கொடுக்கணுமா. நான் பணம் கொடுக்காட்டா அம்புஜத்துக்கு கவலையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவகிட்டதான் என்னுடைய பீரோ சாவியே இருக்கே. இன்னைக்கு சினிமா, நாளைக்கு டிராமா, அதுக்கு அடுத்த நாள் கண்காட்சி, சங்கீத கச்சேரி, இன்னொரு நாள் மீன் காலேஜ். இப்படி தினமும் என்னுடைய பீரோல இருந்து பணம் எல்லாம் மாயமாகிக்கிட்டே போகுது. நான் ஒரு நாள் சினிமாவுக்கு போவதுன்னா 12 நாள் யோசிப்பேன். அப்புறம் நமக்கு இதெல்லாம் லாய்க்கு இல்லை, பணம் கொடுத்து என்ன சினிமா வேண்டி கிடக்குதுன்னு நான் சும்மா இருந்துருவேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா கதவு பூட்டி இருக்குங்க. அம்புஜா இருக்காளே, அவ அவளுடைய சொந்த பந்தங்களோட எந்த சினிமா கொட்டையில இருக்காளோ யாரு கண்டது? சிவனேன்னு நான் தெரு திண்ணையில படுத்து கிடப்பேன். நடுநிசி 12 மணிக்கு அவங்க வந்து சேருவாங்க.
அப்புறம் படம் அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு கிரிட்டிசிசம் தொடங்கிடுவாங்க. ரகசியமா அம்புஜத்தை கூப்பிட்டு, இவங்களுக்கெல்லாம் இங்க என்ன வேலை, வந்தா இங்கேயே சிலையா அப்படியே உட்கார்ந்துடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் தண்டத்துக்கு செலவு செய்ய எனக்கு என்ன கலெக்டர் உத்தியோகமா கிடைச்சிருக்குன்னு கத்துனா அவ சொல்லுவா, இல்லாமல் என்ன, நீங்களும் பில் கலெக்டர் இல்லையோ, கலெக்டர் மட்டும் என்ன வசத்தின்னு சொல்லுவா. சரி, அவங்கெல்லாம் இங்க வந்து சுமார் 2 மாசத்துக்கு மேல இருக்கும் போல இருக்கே, வந்தபடி போய் தொலைகிறது தானே என்று கத்தினா, நன்னா சொன்னேல் போங்கோ, இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரத்தக்க மனுஷாலா என்ன, என்னவோ கிறிஸ்துமஸ் ஆச்சேன்னு வந்தா தினமுமா வரப்போறான்னு சொல்லுவா. அவ சொல்றதுல ஒரு உண்மை இருக்கதான் செய்யுது. அவங்க ஏன் தினமும் வரப்போறாங்க, அதான் வந்தா திரும்பி போறதே கிடையாது. அவங்க முகாம் போட்டா குறைஞ்சபட்சம் 6 மாசமாவது இல்லாம திரும்பி போனாதானே. கிறிஸ்துமஸுக்காக அம்புஜத்தோட அத்தை பொண்ணு ஒருத்தி வந்திருந்தா எங்க வீட்டுக்கு. 4-5 மாசத்துக்கு அவ திரும்பி போறதா கேட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இன்னும் பிரயாணத்தை ஸ்திரம் பண்ணலைன்னு சொன்னான். 10 தினங்கள்ல போக வேண்டும்னு சொல்றதா அம்புஜம் என்கிட்ட சொன்னான். ஆமா, அதுக்கு என்ன பண்ண வேணுங்கிற அப்படின்னு கேட்டா அவகிட்ட. என்னத்த பண்ணிட போறேன், அவளுக்கு ஏதாவது செஞ்சுதான் அனுப்பணுங்க, வெறுமனே அனுப்பினா நன்னாராது. அவ ரொம்ப நாளா ஒரு வடத்துல செயின் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. இப்போ நேரா வந்திருக்கும் போதே வாங்கி கொடுத்தா நன்னா இருக்கும். அவகிட்ட 3/4 பவுன் இருக்கா, பாக்கி நீங்க போட்டா போதுமா, அப்புறம் உங்க இஷ்டம், நான் சொன்னபடியே இங்க நடக்க போறது என்று எல்லாத்தையும் சொல்லி குறப்பட்டுக்கிட்டா. சரி, இவளுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டேன். ஒரு வடத்துல செயின் இந்த ஸ்திரீகளுக்கு வாய் கூசாது போல இருக்கு. இப்ப சவரன் விக்கிற விலையில கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு குறையாம ஆகுமே. ஆனா நான் அதை வாங்கி கொடுக்காட்டாலும் அவளே அதை வாங்கி கொடுத்து அந்த பொண்ணை அனுப்பிட போறா வீட்டுக்கு. இதுக்கு என்ன செய்யறதுன்னு நான் யோசனை பண்ணேன். பேசாம தங்க கில்ட்டு கொடுத்த ரோல்டு கோல்டு செயினை வாங்கி கொடுத்து ஏமாத்திட வேண்டியதான்னு தீர்மானம் பண்ணிட்டேன். 3/4 பவுனை நாம வாங்கிக்கிறது சரியில்லை என்று மனைவி கிட்ட கூறிட்டு நடந்தேன். நகைக்கடைய போய் சேர்ந்தேன். அங்க ஒரு வியாபாரி ஒரு ரோல்டு கோல்டு செயினை எடுத்து காமிச்சு இது 3 ரூபா 20 பைசான்னு சொன்னாரு. எனக்கு உள்ளுக்குள்ள ஆனந்தம் தாங்கல, அப்படியே பொங்கி வழிஞ்சது சந்தோஷம். 3.20க்கு ஒரு செயின் கிடைக்கிறதுனா யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது? அதுவும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல. கடைக்காரங்கிட்ட நான் சாயந்தரம் என்னோட பொண்டாட்டியோட வர்றதா சொல்லி இதே செயினை அசல் தங்கம்னு விலை 258.78ன்னு சொல்லும்படி ஏற்பாடு செஞ்சிருந்தேன்.
சாயந்தரம் சொன்ன மாதிரியே மனைவியோட அந்த நகைக்கடைக்கு போய் அந்த செயினை 258.78க்கு விலை பேசி வாங்கிக்கிட்டேன். ஆனா கடைக்காரங்கிட்ட மனைவிக்கு தெரியாம 3.20 கொடுத்துட்டு வீடு வந்து சேர்ந்தேன். ஆனா அம்புஜத்துக்கு சந்தோஷம் தாங்கல. அடுத்த 10 நாள்ல தன்னுடைய தங்கைய சொந்த ஊருக்கு அனுப்பிட்டு மறுநாள் நான் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கிற போது பின்னாடி வந்து ஒரு விஷயத்த சொன்னா பாருங்கோ, அப்படியே நான் மூர்ச்சை போடாத குறைதான். என் அத்தை பொண்ண ஊருக்கு அனுப்பிட்டேங்க. அவளுக்காக 5 சவரன்ல புதுசா வாங்கிய செயினை கொடுக்க எனக்கு மனசே வரல. அதனால நான் போட்டுக்கிட்டு இருந்த சங்கிலிய அவகிட்ட கொடுத்து அவளை அனுப்பிட்டேன். நான் இப்ப அழகா இருக்கேன் இல்லையான்னு அந்த ரோல்டு கோல்டு செயினை போட்டுக்கிட்டே என்கிட்ட கேட்டா. எனக்கு அப்படியே மயக்கமே வந்துருச்சு. சாவி எழுதிய தங்கச்சங்கிலி சிறுகதை முற்றும். இந்த கதை 1960கள்ல வெளிவந்த சிறுகதை.